ஓம் முருகா சரணம். ஓம் முருகா போற்றி. ஓம் கந்தா போற்றி. ஓம் கதிர்வேலா போற்றி. ஓம் அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தையே, இந்த முருகப்பெருமான் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை தனிமையில் பேச வேண்டும். அது மிக மிக அவசரமான செய்தி. நான் சொல்வதை சற்று கவனமாக கவனமாக மனதில் கொண்டு கேட்டால் உன் வாழ்வில் அனைத்தும் வரும் என் செல்லமே. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம் என்று ஒரு ஆறு முறை பதிவிடு. பிறகு நான் சொல்வதை கேள். உனக்கான ஒரு தன்னம்பிக்கை, தைரியம், நேர்மறையான எண்ணங்கள் எல்லாம் உதிக்கும் என் செல்லமே. இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு. தன்னம்பிக்கை மனதில் இருக்கும் ஒரு மாபெரும் சக்தி. தன்னம்பிக்கை அது ஒரு பெரிய மாபெரும் சக்தி. அது உன் மனதில் இருக்கும் வரை. அதேபோல்தான் தன்னம்பிக்கை உள்ளவர்களை அவர்கள் பேச்சு, செயல், நடை, உடை, பாவனை மூலம் அறிந்து கொள்ளலாம். யாரெல்லாம் தமது தவறுக்கு அடுத்தவர் மீது பழி போடாமல் இருக்கிறார்களோ அவர்கள் வாழ்வில் மகிழ்ச்சிக்கு குறைவே இருக்காது. துரோகங்கள் துரோகங்களை ஒவ்வொரு முறையும் எதிர்கொள்ளும் தருணங்களால் பேச்சின் வீச்சு குறைந்து மனம் ஆழ்கடலில் நிலவும் அமைதி ஞான நிலைக்கு செல்கிறது. உண்மையில் வாழ்க்கை மிகவும் எளிதானது. ஆனால் உணர்ச்சிகளும் சிந்தனைகளும் அதை சிக்கல்களாக உருவாக்கி விடுகின்றன. இன்னொன்றும் சொல்கிறேன், நமது கைபேசி உலகத்தையே உள்ளங்கையில் காட்டுகிறது. ஆனால் உலகத்தை விட்டு நம்மை தனியே பிரித்து விடுகிறது. அதைவே மிகுந்த நேரத்தில் பார்க்க வேண்டாம் என்றுதான் சொல்கிறோம். அதை உன் குழந்தைகளுக்கு, உன் செல்ல பிள்ளைகளுக்கு அதை கையில் கொடுக்க வேண்டாம் என் செல்லமே. அதில் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். நீ சம்பாதிப்பது நலமுடன் மகிழ்ச்சியாக வாழ்வதற்காகத்தான். மன அழுத்தத்தினால் உன்னை நீயே அழிப்பதற்கல்ல. உறவுகளிடம் சண்டை போட சாதாரண விஷயங்களே போதுமானது. உறவுகள் உறவுகளிடம் அனுசரணையாக நடக்க சகிப்புத்தன்மை மிகவும் அவசியம். ஆம் செல்லமே, மகன் தன் தந்தையின் கண்ணீரை பார்க்கக்கூடாது. பெற்ற பிள்ளையின் அவப்பெயரை தாய் கேட்கக்கூடாது. சகோதரர் உடன் பிறப்புகளிடம் அந்தஸ்து காட்டக்கூடாது. தம்பதிகளுக்கிடையே சந்தேகம் இருக்கக்கூடாது. நான் சொல்வது புரிகிறதா என் செல்லமே? சில நேரங்களில் அமைதியாக இருந்துவிடு.
சில நேரங்களில் சில இடங்களில் நீ அமைதியாக இருந்தால் அது உனக்கு நல்லது. ஏனென்றால் உனது மனமும் இதயமும் சொல்வதை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. நீ வாழும் வாழ்க்கை முறையோடு நீ ஒத்துப்போய்விட்டால் அந்த வாழ்வே தெய்வீகமானதாகும். புரிகிறதா? கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதன் மூலம் நமக்கும் பிறர்க்கும் அதன் மூலம் யாவருக்கும் நன்மை ஏற்படுமானால் அது நேர்மை சார்ந்த வாழ்க்கை முறையாகும். என் செல்லமே, எளிதில் முடியும் என்று நீ எதிர்பார்க்கின்ற சில காரியங்கள் காலதாமதமாகவும் கஷ்டம் என்று நினைப்பது மிகவும் எளிதாகவும் சில சமயத்தில் நடந்து விடுகிறது. அதுதான் வாழ்க்கை. மனிதர்களுக்கு மனி மனிதர்களுக்கு மனிதர்கள் மட்டுமே தேவை என்பது இரண்டு பருவத்தில் உணரப்படுகிறது. மனிதர்களுக்கு மனிதர்கள் மட்டுமே தேவை என்பது இரண்டு பருவத்தில் உணரப்படுகிறது. ஒன்று வாழத் தெரிந்த வாழத் தெரியாத இளமை பருவம், இன்னொன்று வாழ்ந்து முடித்த முதுமை பருவம். வரவுக்கு ஏற்ற செலவு இருக்கணுமே தவிர செலவுக்கு ஏற்ற வரவு அலைய வரவு என்று அலையக்கூடாது. காரணம் இல்லாமல் நம் வாழ்க்கையில் எதுவும் நடப்பதில்லை. வெறும் காரணமே சொல்லிக்கொண்டு இருந்தால் எதுவும் நடக்கப் போவதில்லை. புரிகிறதா? இக்கட்டான சூழ்நிலையில் எவருக்கும் பாதிப்பில்லாமல் செயல்பட்டு நல்லது நடக்க மட்டுமே யோசித்து செய்ய வேண்டும் என் செல்லமே. அப்படி இருக்கும் பட்சத்தில் உன் வாழ்க்கை நிச்சயமாக ஒளிமயமாக மாறும். சில நேரங்களில் கண்ணீர் துளிகளுடன் நீ என்னிடத்தில், முருகா, எனக்கு ஏன் இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்கிறீர்கள், நான் இதே நிலைமையிலே இருந்து விடுவேனா என்று நீ என்னிடத்தில் அழுது புலம்புகிறாய். உன் கண்ணீர் துளியின் வெப்பம் அலையாய் கொதிக்கிறது. ஏன் இவ்வளவு கொதிப்பு? உன் வாழ்க்கையில் நடந்தவை எல்லாம் ஓர் காரணத்திற்காகத்தான். நல்லதுக்கே நடக்கிறது என்று நீ அதை மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதைத்தான் என் உயிரான உனக்கு நடத்தி வைத்தேன். புரிகிறதா? உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன், கவலைப்படாதே. உன் கண்ணீர் துளிகளின் வெப்பத்தை உணர்ந்து என் மனம் வலிக்கிறது. நான் உனக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்கிறேன். நீ இழந்த மதிப்பை நூறு மடங்க திரும்பப் பெறுவாய். உன்னை நோக்கி வெற்றி எனும் படிக்கட்டு தயாராக இருக்கிறது. நீ அதில் முன்னேறிச் செல்வாய். எதற்கும் கலங்காதே. எப்போதும் இந்த முருகப்பெருமான் நான் உன்னோடு இருக்கிறேன், இருந்து கொண்டுதான் இருப்பேன் இருப்பேன் என்று நான் பலமுறை உன்னிடத்தில் சொல்லிக்கொண்டுதான் இருக்கின்றேன். உன் பக்தியின் பொறுமையையும் உன் அன்பின் ஆழத்தையும் எதையும் எதிர்நோக்கி தாங்கும் குணத்தையும் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை நான் நன்கு அறிவேன் என் செல்லமே.
நீ நல்ல ஆரோக்கியத்துடனும் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கை வாழப்போகிறாய். கவலைப்படாதே. சில இடங்களில் கெட்ட நேரம் என்ற சூழ்நிலை வரும்போது அவன் கர்ம வினைகளை அனுபவித்தே ஆக வேண்டும் என்ற காலம் அவ் வரும்போது அவன் செய்த அத்தனை பாவங்களும் கழுத்தை நெரிக்க துவங்கும். அவனுடைய கர்ம வினைகள் எல்லாம் அவனை மூழ்கடிக்கும். புரிகிறதா? கர்ம வினைகளின் எதிர் பலன்கள் அனுபவிக்கும். அதை அந்த தருணத்தில் தான் பலர் மனம் திருந்தி தான் செய்த தவறை உணர்கிறார்கள். தான் செய்த பாவங்களில் தானே சிக்கி தவிக்கும் போதுதான் அந்த பாவங்களுக்கான பரிகாரங்களும் மன்னிப்புகளையும் கோரி அலைவார்கள். அப்படியாகத்தான் உன்னை ஏமாற்றி சென்றவர்களும் ஏன் உனக்கு துரோகம் இழைத்தவர்களும் அவர்களுக்கான கால நேரம் வரும்போது அவர்கள் செய்தவற்றை எல்லாம் உணர்ந்து உன்னிடம் மன்னிப்பு கோர தேடி அலைவார்கள். பாவங்கள் ஒருவனுக்காக காத்திருப்பது போலவே நீ செய்த புண்ணியங்களும் கால நேரம் வரும் வரை காத்து கொண்டுதான் இருக்கும். உனக்கு நல்ல நேரம் துவங்கும் போது நீ செய்த அத்தனை புண்ணியங்களும் தானங்களும் தர்மங்களும் உன் தலை காக்க ஓடி வரும். என் செல்லமே, கவலைப்படாதே. உனக்கான தேவைகள் அனைத்தும் இந்த முருகப்பெருமான் நிச்சயமாக அருள்பாலிப்பேன். எது உனக்கு கொடுக்கப்பட்ட எது உனக்கு கொடுக்கப்படவில்லையோ அது உனக்கானது இல்லை என எடுத்துக்கொள். யார் என்ன நினைக்கிறார்களோ அவர்களை நான் நிரந்தரமாக நினைத்துக் கொள்வேன். முருகா முருகா என்று யார் என்னை மனதார வேண்டி நினைக்கிறார்களோ அவர்களை நான் நிரந்தரமாக என் அருகில் வைத்துக் கொள்வேன். என்னை யார் அன்புடன் அழைக்கிறார்களோ அவர்களிடம் நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் நல்லதொரு அருள்பாலிப்பேன். என் செல்லமே, கவலைப்படாதே. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். ஏனென்றால் இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.